வெறும் 15 நிமிஷம் தான். குழிக்குள் விழுந்த 3 வயது சிறுமி அலைக்காக வெளியே கொண்டு வந்த இளைஞர்கள். குழிக்குள் விழுந்த 3 வயது சிறுமியை பக்கத்திலேயே இன்னொரு குழியை தோண்டி பத்திரமாக மீட்டுவிட்டனர் நம் இளைஞர்கள். புதுச்சேரி டு விழுப்புரம் மாவட்டம் எல்லையில் உள்ள பகுதி சின்னபாபு சமுத்திரம். இங்கு சரோஜா என்பவர் வீடு ஒன்றை கட்டி வருகின்றார். அதற்காக 10 அடி ஆழத்தில் போர்வெல் மிஷின் போட ஏற்பாடு நடந்தது. 10 அடி ஆழம், 1 அடி அகலத்துக்கு குழி ஒன்று போடப்பட்டுள்ளது. ஆனால் போர்வெல் பணி நின்றுவிடவும் அந்த குழியும் அப்படியே உள்ளது. யாருமே மூடவும் இல்லை. அப்போது குழி அருகே விளையாடிக் கொண்டிருந்த பாஸ்கர் என்பவரது 3 வயது மகள் கோபினி இதில் தவறி விழுந்து விட்டார். குழிக்குள் இருந்து அலறல் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. அக்கம் பக்கத்தினர் திரண்டு வந்து சத்தம் வருகின்றது, ஆளை காணுமே என்று பதறினர். பிறகுதான் குழிக்குள் இருந்து சத்தம் வருகின்றது என்று தெரிந்து எட்டி பார்த்தனர். சிறுமி உள்ளே சிக்கிக் கொண்டிருந்தார். இதை பார்த்து பதறிய மக்கள் மேல்புறமாக கையை விட்டு வெளியே தூக்கிவிடலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் 2.5 அடி உயரம் உள்ள அந்த குழியில் சிறுமியின் கை சிக்கிக் கொண்டது. அதனால் அவளை தூக்க முடியவில்லை. இருந்தாலும் போலீசுக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் தந்தனர். அவர்கள் விரைந்து வரும் வரை நேரத்தை கடத்தாமல் நாமளே இறங்கி குழந்தையை காப்பாற்ற முயற்சி செய்யலாமே என்று அப்பகுதி இளைஞர்கள் முடிவு செய்தனர். அதற்காக குழிக்கு பக்கத்திலேயே பொக்லைன் வைத்து இன்னொரு குழியை தோண்டினர். வெறும் 15 நிமிஷம்தான் குழியை தோண்டி குழந்தையும் வெளியே பத்திரமாக கொண்டு வந்து விட்டனர். சுஜித் நமக்கு கற்றுத்தந்த பாடம் இளைஞர்கள் மனதில் கெட்டியாக ஒட்டி கொண்டு விட்டது. இந்த இளைஞர்களுக்கோ பாராட்டு குவிந்தபடியே இருக்கின்றது. அது மட்டுமில்லை, சுஜித் மீட்பு பணியின் பொழுது அந்த பள்ளத்தை சுற்றிலும் ஏற்பட்ட அழுத்தம் காரணமாகத்தான் மண் அதிகமாக அவன் மேலே விழுந்து மீட்க முடியாமல் போனது. ஆனால் இந்த குழந்தை சம்பவத்தில் குழிக்குள் மண் விழாதவாறு இந்த ஊர் மக்களே கவனமாக பார்த்து கொண்டனராம். அதனால்தான் குழந்தையை வேகமாக மீட்க முடிந்திருக்கின்றது. குழந்தையை வெளியே தூக்கும் போது அவள் உடம்பெல்லாம் மண். அந்த ஊரே அந்த சிறுமியை அப்படியே வாரி அணைத்துக் கொண்டது. வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுக்கள் இளைஞர்களே. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.